அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ விநாயக பெருமானின் இரு மகன்கள் பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஆம், பரம்பொருள் பிள்ளையார் அவர்களுக்கு இரண்டு மகன்கள் இருப்பதாக இதிகாசங்கள் தெரிவிக்கின்றன. அவர்களின் பெயர்கள் என்னவென்றால் சுபம் மற்றும் ராபங்களாகும். சில புராணங்களின்படி பிள்ளையார் அவர்களுக்கு சுபம் மற்றும் லாபம் என்ற இரண்டு மகன்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சில கோவில்களில் விநாயகரின் மனைவிகள் மற்றும் மகன்களுடன் சேர்ந்து சிலைகளும் வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. சில வட இந்திய புராணங்களில் இவர்கள் சுபா மற்றும் குறிப்பிடுகிறார்கள் என ஒரு கட்டுரை இருக்கிறது. எனவே விநாயகப் பெருமானுக்கு இரண்டு மகன்கள் உண்டு என்பது இந்து புராணங்களின்படி பொதுவான கருத்தாகவே இருக்கிறது. இதனை பற்றி பார்க்கும்பொழுது விநாயகருக்கு மகன்கள் மனைவிகள் இருப்பதாக தெரிகிறது. இந்து மதத்தில் முக்கிய கடவுளாக இருப்பவர் அது பரம்பொருள் பிள்ளையார் அவர்கள்தான். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்பு பரம்பொருள் விநாயகப் பெருமானை நினைத்து வழிபடுவது முக்கியமாகும். வீட்டு பூஜை அறையில் இப்போ சாமி படம் இல்லை என்றால் மஞ்சள் பிள்ளையாரை, அதாவது ஒரு மஞ்சளை குமிழாக பிடித்து அதன் மேல் அருகம்புல் சாத்தி வழிபடலாம். அவ்வாறு இல்லை என்றால் சாணத்தை குமிழாக பிடித்தும் அதன் மேல் அருகம்புல் சாத்தி சிகப்பு மஞ்சள் போட்டு அதனையும் பரம்பொருள் பிள்ளையாராகவே வழிபாடு நடத்தலாம். விநாயகரின் பரிபூர்ண அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதுபோலத்தான் நூற்றாண்டு காலமாய் நிலவும் ஒரு நம்பிக்கையாக இருப்பது விநாயகப் பெருமானின் வழிபாடும் வணங்குவது தன்மையும் ஆகும். விநாயகரின் வாழ்க்கையை பொறுத்தவரை இரண்டு மாறுபட்ட கதைகள் இருக்கின்றன. தென்னிந்தியாவை பொறுத்தவரை விநாயகர் ஒரு பிரம்மச்சாரியாகவே இருக்கிறார்கள். ஆனால் வட இந்தியாவை பொறுத்தவரை பரம்பொருள் விநாயகப் பெருமானுக்கு இரண்டு மனைவிகள் இருப்பதாக தெரிகிறது. இது கேற்றவாறு வினோதமாக இருந்தாலும் இது உண்மையாகத்தான் இருக்கிறது. வட இந்தியாவை பொறுத்தவரையில் விநாயகருக்கு இரண்டு மனைவிகள் இருப்பதுடன் அவர்களுக்கு கோவில்களும் இருக்கிறது வியப்புக்குரியதாகவே இருந்து வருகிறது. பிள்ளையாரின் திருமணத்திற்கு பின்பு பெரிய கதையை இருப்பதாகவும் அங்கே கூறப்படுகிறது. இந்த பதவியில் விநாயகரின் திருமணத்தின் பின்னால் இருக்கும் சுவாரஸ்யம் என்னவென்று கண்டிப்பாக தெரிந்து கொள்ளுங்கள். அனைத்து திருமணமும் விநாயகரின் முன்னிலையில் தான் நடக்கிறதாம். ஆனால் விநாயகருக்கே திருமணத்திற்கு பெண் கிடைக்கவில்லையாம். விநாயகர் அனைவருக்கும் பிடித்தமான அன்பான மற்றும் மிக அறிவான கடவுளாக இருந்தாலும் அவருக்கு இது இறுதி வரை திருமணத்திற்கு பெண் கிடைக்கவே இல்லையாக இருக்கிறது. அதற்கு காரணம் அவரின் யானை முகமும் பெரிய தொப்பையுமாக இருந்தது. திருமணத்திற்கு பெண் கிடைக்காததால் விநாயகருடைய கோபம் அதிகமாக இருந்தது. மற்றவர்கள் மீதான வெறுப்பும் அதிகரித்து கொண்டே இருந்ததால் விநாயகரின் தன்மையை, அதாவது கோபத்தை குறைக்க வேண்டுகிறார் தேவர்கள். இதனால் அவர் மற்ற கடவுள்களின் திருமணத்தில் இடையூறு ஏற்படுத்த தொடங்கினார் விநாயகப் பெருமான். அவரின் சக்தியை பற்றி நன்கு அறிந்ததால் மற்ற கடவுள்களால் அவரை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாமல் பயனற்று இருந்தனர்.
இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண அனைத்து இறைவர்களும் ஒன்று சேர்ந்து பிரம்மாவிடம் முறை செய்தனர். பிரம்மா நன்கு யோசித்த பின் இதற்கு ஒரு முடிவு எடுத்தார். பிரம்மா தன் சக்தியின் மூலம் ரித்தி மற்றும் சித்தி என இரண்டு அழகிய பெண்களை உருவாக்கியதாகவும் அவர்கள் பரம்பொருள் பிள்ளையாரை திருமணம் செய்து கொள்ள ஏற்பாடும் செய்யப்பட்டது. இவ்வாறு தான் பரம்பொருள் பிள்ளையார் அவருக்கு திருமணம் ஆனது. பிரம்மாவின் புதல்விகளான ரித்தி மற்றும் சித்தியை திருமணம் செய்து கொண்ட பிறகு விநாயகருக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தன. அவர்கள் சுபம் மற்றும் லாபம் என இரண்டு மகன்களும் திருப்தி மற்றும் மகிழ்ச்சியின் கடவுளான தேவி சந்தோஷிமாவும் ஆவார்கள். விநாயகரின் இரண்டு மகன்களும் அவரைப் போலவே மகிமை நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களது மகன் சுபம் மங்களத்தின் அடையாளமாகும். அவரது மகன் லாபம் லாபத்தின் அடையாளமாகும். இன்று வரை திகழ்கிறார் என போற்றப்படுகிறது. இவர்களின் உருவப்படத்தை வீட்டு வாயில் வைப்பது அந்த குடும்பத்திற்கு மகிழ்ச்சியும் அதிர்ச்சியும் வழங்குகிறதாம். விநாயகரின் யானை முகத்திற்கு பின்னால் மூன்று கதைகள் உள்ளன. அதில் பெரும்பாலானோர் நம்புவது சிவபெருமான் விநாயகரின் தலையை வெட்டியதாகும். இது தவிர்த்து பிள்ளையாரின் யானை முகத்திற்கு பின் சனி பகவான் சாபம் மற்றும் அசுரனான கஜாசுரனின் இறுதி ஆசை போன்ற கதைகளும் கூறப்படுகிறது. விநாயகர் அனைத்து இடங்களிலும் ஒரு உடைந்த தத்துவத்துடனேயே வழிபடுகிறார்கள். இதற்கு பின்னால் பல கதைகள் இருக்கிறது. மகாபாரதத்தை பிள்ளையார் தன் தந்தத்தை உடைத்து தான் எழுதினார் என கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி பரசுராமருடன் ஏற்பட்ட போரில்தான் உடைந்தது என்றும் பிள்ளையார் தந்தத்தால் சந்திரனை தாக்கியதால் உடைந்தது என்றும் கூறப்படுகிறது. விநாயகர் எப்பொழுதும் அவரின் இடுப்பை சுற்றி பாம்புடன் இருப்பது போலத்தான் காட்சியளிக்கிறார். அவரின் தந்தைக்கு கழுத்தில் பாம்பு என்றால் இவருக்கோ இடுப்பில் பாம்பு. இந்த அர்த்தம் என்னவென்றால் இந்த பிரபஞ்சமும் முழுவதும் அவரின் இடுப்பை சுற்றித்தான் இயங்குகிறது எனவும் அவர்தான் அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறார் என்பதையும் உணர்த்துகிறது பிள்ளையாரின் சிறப்பு. பிள்ளையார் வாகனம் மூஷிக வாகனம் ஆகும். மூஷிகன் எதனை உணர்த்துகிறது எனில் மனிதர்களிடையே இருக்கும் கர்வத்தை இது உணர்த்தும் உண்மையாக இருக்கிறது. என்னவெனில் ஒருவர் எப்பொழுதும் தன் கர்வத்தை அடக்கி தனக்கு கீழே வைத்திருக்க வேண்டும் என்பதாகும். விநாயக பெருமான் ஒருமுறை துளசியை மணந்து கொள்ள மறுத்துவிட்டார். இதனால் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சாபமிட்டுக் கொண்டனர். அதனால் விநாயகரையும் துளசியையும் ஒரே இடத்தில் வைக்கக்கூடாது. விநாயகர் இருக்கும் எந்த பூஜையிலும் துளசி இலையை கண்டிப்பாக பயன்படுத்துவது தவறான செயல்களாகவே இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.